வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம கள்ளக்குறிச்சியிலிருந்து விழுப்புரம் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தியாகதுருகத்தில் உள்ள மாட்டு சந்தையில நாம இன்னைக்கு இருக்கிறோம். இந்த மாட்டு சந்தையில என்ன ஸ்பெஷல்னு இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலையில் ஆறு மணிக்கு இந்த மாட்டு சந்தையானது தொடங்குது. நேரம் செல்ல செல்ல கூட்டம் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கு. இங்கு வண்டியில் ஏற்றி வரப்பட்ட மாடுகள் இறக்கி கொண்டு செல்லப்படுகிறது விற்பனைக்கு. காலையிலே இங்க அடிச்சுக்காத குறையா ரெண்டு பேரும் வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சண்டை போடாத குறைதான். சந்தைகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் பேச தெரிந்தவர்கள் தான் வெற்றி அடைந்தவர்களாக லாபத்துடன் செல்பவர்களாக இருக்கிறார்கள். இங்க ஒரு குரூப்பு அடிமாட்டுக்கு மாட்டை வாங்கி வண்டியில் ஏற்றுவதற்காக சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வியாபாரிகள் மாடுகளை வருவதும் போவதும் பார்ப்பதுமாக இருக்கிறாங்க. மாட்டினுடைய தரத்தை பார்க்கிறார்கள்.
பால்
என்ன ஊர்ல இருந்து நீங்க வரீங்க?
சேந்தமங்கலம்.
சேந்தமங்கலங்களா? எத்தனை வருஷமா இந்த கால்நடை சந்தைக்கு நீங்க வந்துகிட்டு இருக்கீங்க?
பத்து வருஷமா.
பத்து வருஷமா வரீங்களா? நீங்க வந்து இப்ப மாடு விற்க வந்திருக்கீங்களா இல்ல வாங்க வந்திருக்கீங்களா?
விற்க வந்திருக்கோம்.
விற்க வந்திருக்கீங்களா? என்ன ரக மாடு நீங்க விற்க வந்திருக்கீங்க?
எருமை.
எருமைங்களா? எத்தனை வயசு இந்த எருமைக்கு இருக்கும்?
ரெண்டு வயசு.
ரெண்டு வயசு எருமைங்களா? எவ்வளவு கொடுத்தா இந்த எருமை மாட்டை நீங்க கொடுக்கலான்னு இருக்கீங்க?
எனக்கு ஒரு ஏழாயிரம் வந்தால் கொடுக்கலாங்க.
ஏழாயிரம் வந்தா கொடுக்கலான்னு இருக்கீங்களா? இப்ப இந்த எருமை மாடு வந்து கிடேரியா இல்ல காளையா?
காலை.
காளைங்களா? இது வந்து வெட்டுக்கு தானே பெரும்பாலும் எடுப்பாங்க, இல்ல பொலிக்கும் வச்சுக்கலாங்களா?
பொலிக்கு பொலிக்கு வச்சுக்குவாங்க.
பொலிக்கு இப்ப நீங்க கொடுக்குறீங்களா? இது வந்து நம்ம நாட்டு மாட்டு எருமைங்களா இல்ல வட இந்திய நாட்டு எருமைங்களா?
நாட்டு மாட்டு எருமை.
அதாவது நம்ம தமிழ்நாட்டு மா- மாட்டு நாடு.
தமிழ்நாட்டு மாடு.
இந்த கால்நடை சந்தையை பொறுத்த வரைக்கும் நாட்டு மாட்டு பொலிகாளைகள் அதிக அளவு இங்கே விற்பனைக்கு கொண்டு வரப்படுகிறது. இளம் பொலிகாளைகள் அதிக அளவு நாம் இங்கே காண முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் எருமைகளும் இங்கே விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதையும் நாம் இந்த வீடியோவிலேயே பார்க்கலாம்.
வணக்கம், உங்களுடைய பெயர் என்ன?
பெரியசாமிண்ணா.
என்ன ஊர்ல இருந்து நீங்க வரீங்க?
கள்ளக்குறிச்சி பக்கம் தச்சூர்ல இருந்து வரேன்.
எத்தனை வருஷமா நீங்க இந்த கால்நடை சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் மூணு வருஷமா வந்துகிட்டு இருக்கேண்ணா.
மூணு வருஷமா வரீங்களா? நீங்க மாட்டு வியாபாரிங்களா?
நான் டிரைவரு அந்த வியாபாரி, ரெண்டு வேலையும் செய்யறேண்ணா.
ரெண்டு வேலையும் செய்யறீங்க. இப்ப வந்து மாடு இப்ப விற்க வந்திருக்கீங்க, இது உங்களுடைய வீட்டு மாடுங்களா இல்ல வாங்கி விற்கிறதுக்கு வந்திருக்கீங்களா?
இல்ல, வாங்கி தான் நான் விற்கிறது.
அப்படிங்களா? இப்ப எத்தனை ஆயிரம் ரூபாய் கொடுத்தா இந்த மாடை நீங்க விற்கலாம்னு இருக்கீங்க?
இந்த மாடு கொடுத்தோம்னாக்க ஒரு பதினஞ்சாயிரம்.
அப்படிங்களா? சரி, உங்களை மாடுக்கு வேணும்னு உங்களை தொடர்பு கொண்டா நீங்க மாடு வாங்கி தரதுக்கு தயாரா இருக்கீங்களா?
தயாரா இருக்கிறோம்ண்ணா.
இந்த தியாகதுருகம் கால்நடை சந்தையில எருமை மாடுகளும் விற்பனைக்கு உள்ளன. நம்ம நாட்டு எருமைகள் இங்கு விற்பனைக்கு உள்ளன. இதனுடைய பாலின் தரம் அதிகமாகும், கொழுப்பு சத்தும் அதிகம் உள்ளதால பசுமாடுகள் ஐந்தாறு வைத்திருப்பவர்கள் ஃபேட்னஸ் வரணும் என்பதற்காக இந்த எருமை மாடுகளையும் கூட வளர்ப்பதுண்டு. இங்க குறைந்த விலையில் எருமை கன்றுகளும் மாடுகளும் கிடைக்கின்றன.
என்ன ஊர்ல இருந்து வரீங்க? உங்களுடைய பேர் என்ன?
வரதட்சணை
வடதொரசலூருங்களா?
ஆ கணேஷா.
உங்களுடைய பெயர்? கணேசனுங்களா?
ஆ
நீங்க எத்தனை வருஷமா இந்த மாட்டு சந்தைக்கு நீங்க வந்துகிட்டு இருக்கீங்க?
ஆ கிட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷமாக வந்துட்டு இருக்கிறேன்.
நாற்பது வருஷமா வந்துகிட்டு இருக்கீங்களா?
ஆ
ரொம்ப நல்லதுண்ணா. இப்போ வந்து நீங்க மாடு எருமை மாடு விற்க வந்திருக்கிறீங்க. இது உங்களுடைய வீட்டு மாடுங்களா?
ஆ மா வியாபாரத்து மாதிரி தான்.
வியாபாரத்து மாடுங்களா?
ஆமாம்,
இது வந்து வந்து எத்தனை வயசு இருக்கும் இந்த மாடுகளுக்கு?
அதெல்லாம் வயசான மாதிரி தான்.
இப்ப மாடுகளுக்கு வந்து இப்ப பசு மாடுகளுக்கு பார்த்தோம்னா நாம வந்து பல்ல பிடிச்சி வயசு பார்ப்போம். இப்ப எருமை மாட்டுக்கும் அதே முறை தானா?
ஆமாம், அது பார்க்க முடியாது,
எருமை மாடு வயசு எப்படிதான் நம்ம வயசு கண்டுபிடிக்கிறது
அது பார்க்க முடியாது.
அப்படிங்களா? இப்ப கொம்பு வந்து இவ்வளவு நீட்டா இருக்குது இல்லைங்களா?
அதான் அது வயசான மாதிரி தான்.
வயசான மாடு வந்து கொம்பு அதிக நீளமா இருக்கும்.
ஆமாம்,
இப்ப வந்து எத்தனை லிட்டர் இது வந்து பால் கறக்கும்?
என்ன நாலு மூணு கறக்கும்.
நாலு லிட்டர் அல்லது மூணு லிட்டர் கறக்குங்களா?
ஆமாம்.
ஆமா. இது வந்து இப்ப கண்ணு போடுறது வந்து எத்தனை வயசுல வந்து கண்ணு போடுறதுக்கு தயாராகும் இந்த எருமை மாடு?
ஆ எல்லாம் அது பருவம் வந்தாக்கா பத்து மாதத்துல தான் போடும் பருவம் நின்றுச்சுன்னா.
அப்படிங்களா?
ஆ.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
இப்போ எருமை மாடுகளை பார்த்தீங்கன்னாக்க மற்ற மாடுகளை விட குறைவாக பாலை கறந்தாலும் இதில் உள்ள கொழுப்பு சத்து அதிகம். பால் நல்லா அடர்த்தியாக இருக்கும். பெரும்பாலும் அஞ்சு ஆறு மாடு பசுமாடு வைத்திருப்பவர்கள் வந்து அவங்களுடைய பாலில் வந்து கொழுப்பு சத்து அதிகம் இல்லைனாக்க, ரேட் வரலனாக்க கூட ரெண்டு மூணு எருமை மாடுகளையும் வைத்திருப்பார்கள். அந்த எருமை மாட்டு பாலானது அடர்த்தி அதிகமாக இருப்பதால் பசுமாட்டு பாலுடன் கலந்து கொடுக்கும்போது நல்ல விலையுடன் கூடிய பால், தரமான பாலும் அவர்களுக்கு கிடைக்குது. எருமை மாட்டு பால் சக்தி, நோய் எதிர்ப்பு திறன் அதிகமும் கொண்டதாகும். இந்த சந்தையில் பொலிகாளைகள் மட்டும் கிடையாது, விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பாரம் இழுக்கக்கூடிய மாடுகளும் இங்கே விற்பனைக்கு இருக்குது. இந்த சந்தையில் தெற்கத்தி மாடுன்னு சொல்கிறாங்க. அந்த வகை மாடுகள் இங்கே அதிகம் வருது. புலிக்குளம் மா காளைகளும் இங்கே அதிகம் கிடைக்குது. இந்த மாடுகள் பார்ப்பதற்கு கம்பீரமாகவும் இருக்குது. நாட்டு மாடுனாலே கம்பீரம் தானுங்களா?
வணக்கம்ண்ணா, உங்களோட பேர் என்ன?
ராமலிங்கம்.
என்ன ஊர்ல இருந்து நீங்க வரீங்க?
நூறாலையிலேருந்து வரேன்.
நூறாலையில இருந்து வரீங்களா?
ஆ,
எத்தனை வருஷமா இந்த மாட்டு சந்தைக்கு நீங்க வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு நாற்பது வருஷம் வரேன்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து கை பிடிச்சி மேல துண்டு போட்டு ரேட்டு பேசுறாங்க இல்லைங்களா?
ஆ,
அது எப்படி பேசுறாங்க? அது எத்தனை விரலை பிடிச்சா எத்தனை ஆயிரம் ரூபாய் அப்படின்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
வந்து அஞ்சாயிரம்ல பிடிச்சா ஐயாயிரம்னு சொல்லலாம், ஐம்பது ரூபான்னு சொல்லலாம்,
ஆ ஆ
ஐம்பதாயிரம்னு சொல்லலாம்.
இப்போ வந்து ஒரு விரலை பிடிக்கிறீங்க, அது எவ்வளோ?
அது வந்து ஒரு லட்ச ரூபான்னு சொல்லலாம், ஒரு நூறுரூவான்னு சொல்லலாம், பத்தாயிரம்னு சொல்லலாம்.
சரி, இப்போ ஒரு ஆயிரம் அதுக்கு வந்து நீங்க ஒரு விரலை பிடிக்கிறீங்க.
ஒரு வாரில் போய்
இப்போ பத்தாயிரத்துக்கு அந்த ஒரு விரலையே நீங்க பேசிட்டு பிடிப்பீங்களா? எப்படி பிடிக்கிறீங்க?
ஆ பெருசு, இது பெருசு சின்னதுன்னு சொல்லுவோம்.
பெருசு சின்னதுன்னு அதுக்கு சொல்லுவீங்க.
ஆமா,
ஆயிரம் ரூபாய்னாக்கா சின்னதுன்னு சொல்லி ஒரு விரலை பிடிப்பீங்க, பெருசுன்னா பத்தாயிரம்னு சொல்லி ஒரு விரலை பிடிப்பீங்களா?
ஆ ஆமா.
சரிண்ணா. இப்போ வந்து எதற்காக அது துண்டு போட்டு பேசுறீங்க?
அது வந்து பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு விலை தெரிஞ்சு விட்டால் அடுத்தவங்க வந்து குறுக்கால வருவாங்க.
ஆ ஆ ஆமா.
குறுக்கால வந்து சொல்லுவாங்க.
ஒருத்தவங்களுக்கு விலை தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக நம்ம துண்டு போட்டு பிடிக்கிறது பேசுறது.
ஆமா, அவ்வளவுதான்.
ஏன்னா இன்னொருத்தவங்களுக்கு ரேட்டு தெரிஞ்சா அவங்க ஏத்தி விட்டுருவாங்க, இல்ல அதோட கம்மியா கேட்பாங்க.
அதுக்காக தான்.
சரிங்க, ரொம்ப நன்றி ஐயா. நல்ல பயனுள்ள தகவலை சொல்லிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
சுமார் பன்னிரண்டு மணி வரை இந்த கால்நடை சந்தை இருக்குன்னு சொல்றாங்க. நேரம் அதிகமாக அதிகமாக கூட்டமும் அதிகமாகிட்டே தான் இருக்குது. வண்டிகளிலிருந்து புதிய மாடுகளும் வந்து இறங்கி கொண்டே தான் இருக்குது. இங்கு வரக்கூடிய மாடுகள் நாங்கள் பார்த்த வரைக்கும் இளம் மாடுகள் தான் அதிகமாக இருக்குது. அவர் பார்ப்பதற்கு கவர்ச்சிகரமாகவும் இருக்கு. விலையும் வந்து குறைவாகவும் இந்த கால்நடை சந்தையில கிடைக்குது.
வணக்கம்ண்ணா, உங்களோட பெயர் என்ன?
மாயக்கண்ணா.
என்னண்ணா?
மாயக்கண்ணா.
என்ன ஊர்ல இருந்து நீங்க வரீங்க?
கீழ்ப்பாடி.
கீழ்ப்பாடிங்களா? எத்தனை வருஷமா நீங்க இந்த கால்நடை சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் இருபது வருஷமாக வந்துட்டுருக்கோம்.
இருபது வருஷமா வரீங்களா?
ஆ,
இப்போ வந்து நீங்க வச்சிருக்கிற மாட்டோட ரகம் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்ன இருமயிர் வெள்ளை.
இருமேறு வெள்ளைங்களா?
ஆமாம்,
இந்த மாட்டுக்கு வந்து எத்தனை வயசு இருக்கும்?
அது மூணு வருஷத்துக்கு கன்றுக்குட்டி.
மூணு வருஷத்துக்கு கன்று விட்டீங்களா? இளம் மாடு.
ஆமாம்,
இது வயசு வந்து பல்ல பார்த்து சொல்லுவீங்களா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு மாடுங்களா?
ஆமாம்,
இப்போ எவ்வளவு கொடுத்தா இந்த மாட்டை நீங்க தரலான்னு இருக்கீங்க?
அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறோம்.
அறுபத்தி அஞ்சாயிரம் சொல்றீங்களா?
ஆமாம்.
அரசியல் என்பது இங்கு உள்ள மாடுகளையும் விட்டு வைக்கவில்லை. மாடுகளின் கொம்புகளில் அதிமுக, திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள், எஸ்டிபிஐ மற்றும் பாமக கட்சிகளின் வர்ணங்களும் பூசப்பட்டிருக்குது. மாடுகளும் இதற்கு அரசியலை விட்டு விதிவிலக்கு இல்லைன்றதை இது காண்பிக்குது. இந்த சந்தையில கன்றுகள், கிடேரி கன்றுகள், இளம் கன்றுகளும்
பேர் லட்சுமணன்.
என்ன ஊர்ல இருந்து நீங்க வரீங்க?
செல்லம்பட்டு.
என்ன என்னன்னா செல்லம்பட்டுங்களா?
செல்லம்பட்டு.
எத்தனை வருஷமா இந்த மாட்டு சந்தைக்கு நீங்க வந்துருக்கீங்க?
ஒரு பத்து வருஷமா.
பத்து வருஷமா வரீங்களா? இப்போ நீங்க என்ன விற்கிறதுக்கு இந்த சந்தைக்கு வந்திருக்கீங்க?
மாடு ஒன்று ஓட்டு தான்.
எருமை மாடுங்களா? இது உங்களுடைய வீட்டு மாடா இல்ல வாங்கிட்டு வந்த மாடா?
வீட்டு மாடு தான்.
வீட்டு மாடுங்களா? இது எத்தனை வயசு மாடு?
ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும்.
ஏழு எட்டு வயசுங்களா? இப்ப சனையா இருக்குங்களா அந்த மாடு?
இல்லை, இல்லை,
இப்ப வந்து எவ்வளவு விற்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க இந்த மாடு?
இருபத்தஞ்சாயிரம் வைக்கணும் பார்த்தேன்.
ஆ
இருபது கேட்க மாட்டாங்க.
அப்படிங்களா? எருமை மாட்டு விலை கம்மிங்களா மத்த பசுமாடை விட?
ஆமா, இப்ப கம்மியாக போயிருக்கு.
அப்படிங்களா? இது எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் பால் வரும்.
நாலு லிட்டர் அப்படிங்களா?
அஞ்சு லிட்டர் வரும் வரும்.
ரொம்ப நன்றிண்ணா.
இந்த கால்நடை சந்தைகளில் மாடுகள் மற்றும் எருமை மாடுகளை தவிர்த்து ஆட்டு சந்தையும் இந்த ஒரு இடத்தில் இந்த சந்தையில் நடக்குது. ஆடுகள் இங்கே பெரும்பாலும் வரக்கூடிய ஆடுகள் சேலம் பிளாக் ஆடுகள் வருகுது. அதாவது சேலம் கருப்பு ஆடு, தலைச்சேரி ஆடு, கொடி ஆடு போன்றவை இங்கே அதிக அளவில் விற்பனைக்கு வருது. செம்மறி ஆடுகள் ஒரு சில தான் விற்பனைக்கு வராங்க. இந்த ஆடுகள் வந்து விலை குறைந்ததாகவும் கிடைக்குது, மலிவான விலையிலும் கிடைக்குது. பெரும்பாலும் இங்கு விற்பனைக்கு வரக்கூடிய ஆடுகள் பண்ணையில் வளர்க்கப்பட்ட ஆடுகளாகவும் விவசாயிகளிடம் வளர்க்கப்பட்ட ஆடுகளாகவும் தான் இருக்கின்றது.
இருங்க. வணக்கம்ண்ணா, உங்களுடைய பெயர்?
என் பேர் சதாம் ஹுசேன்.
எத்தனை வருஷமா நீங்க இந்த மாட்டு சந்தைக்கு, கால்நடை சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
இப்போ நான் வந்து துருவத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் தான் வரேன்.
ஆ
ஆனால் நாங்கள் வெளியே சந்தைக்கெல்லாம் போவோம். ஃபர்ஸ்ட் டைம் துருவம் இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
ஆ அப்படிங்களா?
நாங்கள் வெளியே மார்க்கெட்டு செஞ்சி, விழுப்புரம், அத்தியூர், தண்டராம்பட்டு, இதுமாரி பல சந்தைக்கு போவோம்.
ஆ ஆ ஆ
வெளியே மாநிலத்துக்கு ஆந்திரா, கர்நாடகா, அதுமாரி இடத்துக்கு போயிட்டு ஆடு வாங்கிட்டு வந்து தமிழ்நாடுல சேல்ஸ் பண்ணுவோம்.
ஆ உங்களுடைய சொந்த ஊர் என்னண்ணா?
சொந்த ஊர் மூங்கில் துறைப்பட்டு.
மூங்கில் துறைப்பட்டுங்களா? நீங்க வந்து ஆட்டு பண்ணை வச்சிருக்கீங்களா இல்ல ஆட்டு வியாபாரிங்களா?
ஆட்டு வியாபாரி, கடை வச்சிருக்கோம்.
அப்படிங்களா? கடையும் வச்சிருக்கீங்க, ஆட்டு வியாபாரமும் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப இந்த ஆட்டு வியாபார தொழில் எத்தனை வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்க இதோட நாலாவது தலைமுறை நாங்க.
நான்காவது தலைமுறைங்களா?
ஆமா
அப்போ நான்கு தலைமுறைகளா இதுதான் ஆட்டு தொழில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க.
ஆமா.
இப்ப என்னென்ன ரக ஆடுகளை வந்து நீங்க விற்பனை செய்யறீங்க?
ஆந்திரா ஆடுன்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளை கலர் வரும், கருப்பு கலர், பிளாக் கலர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஆடு.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி செம்பரி ஆடுல பல விதம் இருக்கு.
ஆ அப்படிங்களா?
மூணு விதம் ஆடு இருக்கு.
ஆ
ஆமா, குறும்பாடுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் நாட்டு செம்பிலின்னு சொல்லுவாங்க, மால் ஆடுன்னு சொல்லுவாங்க செம்பிலில.
ஆ ம் ஆ மலாடு, குறும்பாடு, செம்மறியாடுல இத்தனை வகைகள் இருக்கு.
இந்த ரக. ஆமா ஆமா
ஆமா. இப்ப வந்து உங்கள்கிட்ட ஆடு வேணும்னு தொடர்பு கொண்டாக்க நீங்க வாங்கி தர்றதுக்கு தயாரா இருக்கீங்களா?
ஆமா, தயாரா இருக்கு.
பெரும்பாலும் இந்த கால்நடை சந்தையில் வியாபாரம் முடிந்ததும் கையிலேயே காசு கொடுத்துடுறாங்க. இன்னைக்கு நாளைக்குன்னு அலைய வைக்கிறன்ற பேச்சுக்கே இந்த சந்தையில் இடமும் கிடையாது. இந்த வாரம் தியாகதுருகம் மாட்டு சந்தையை சிறப்பாக பார்த்தோம். அடுத்த வாரம் வேறொரு சந்தையில் நாம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கால்நடை தேவைப்படுபவர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக அவர்களுக்கு உபயோகமானதாக இருக்கும்.